ரெண்டு நிமிஷம் தானே, வாங்க.
இல்ல போட்டோ எடுக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு?
ஆ
போட்டோ எடுக்கிறதுல உங்களுக்கு என்ன ஆயிட போகுது? அதுவும் radha ஒரு பொம்பளை, பொம்பளை கூட நின்று போட்டோ எடுக்க உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஒரு ஆசைதான் எங்க பாட்டிமா. ஆ அப்படின்னு யார் உங்களை கேள்வி கேட்கறாங்க பாட்டி?
ஆ,
ஒரு ஆம்பளை கூட போய் நின்னு போட்டோ எடுத்தாதான் எங்க வீட்டுல கேள்வி கேட்பாங்க.
எங்கள் வீட்டில் கேட்க மாட்டாங்களா?
ஏன்
உங்க வீ உங்க வீட்டுக்காரர் பாக்குறாரா? யூடியூப் பாக்குறாரா?
ஏங்க, யாரோ ரெண்டு பச்சை சட்டை போட்ட பங்காளிங்க வந்திருக்காங்க. உங்க ஸ்டைல்ல வந்து கையெழுத்து போட்டு கொடுங்க.
ஆ, சார் பார்க்க மாட்டாங்க, அவங்க அனுப்ப மாட்டாங்க.
யூடியூப் போட்டோலாம் பாக்குறாரா? சார் திட்டுறாரா உங்கள?
ஆ, திட்ட மாட்டாங்களா?
இந்த காலத்துல ஹஸ்பண்ட் கூட பயம் பண்றாங்க, சாருக்கு பயப்படுறாங்க.
இல்ல இல்ல அப்படி இல்ல.
ஆ
என்ன நீ போஸே கொடுக்க மாட்டேங்க, கொஞ்சம் ஒழுங்கா நில்லுங்க.
வாங்க என் கூட இப்படி நில்லுங்க. ம்
இல்ல இல்ல அவங்கள கைப்பட சொல்லுமா அவன் மேல.
இப்படி வாங்க, மேல தூக்கி போடுங்க.
நல்ல ஆக்சிடென்ட் ஒரு போஸ்ட் கொடுங்க. நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல.
போட்டோ தான் பாட்டி எடுக்கிறேன்னா பல்லு முப்பத்தி ரெண்டு பல்லு ஈன்னு காட்டிட்டு இருக்கீங்க.
சிரிக்காதீங்க. என்ன சிரிக்கிறீங்க? எதுக்கு சிரிக்கிறீங்க? சீரியஸா பேசிட்டு இருக்கோம், சிரிக்கிறீங்க.
இல்ல தூ என்னது இப்ப என்ன விளம்பரமா எடுக்கிறோம்?
டூத் பேஸ்ட் விளம்பரம் எடுக்கிறோம்.
ஆ ஆ
டேய், என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
கரெக்டா சொன்னேன்.
சரி, இப்போ நீங்க அவங்க உன்னை விட குள்ளமா இருக்காங்கல்ல,
அதுக்குன்னு தூக்கி வச்சுக்க முடியுமா?
இடுப்புல தூக்கி வச்சுக்கோ.
யார்
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?
இவங்கள நான் தூக்கி வச்சுக்கணும்?
ஆமா, ஏன் இடுப்புல அவங்களை இடுப்புல தூக்கி வச்சுக்கிறாதா?
நான் கிளம்புறப்பா, போயிட்டு நான் சரி வராது.
இப் இல்ல இங்க இங்க வாங்க.
இங்க இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இங்க வாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நான் நான் இங்க கொடுங்க ஒரு நிமிஷம், அங்க போய் அவங்க கூட இல்லைங்க சொல்றேன், போங்க.
ஒரு ரெண்டே ரெண்டு போட்டோ, ரெண்டே. என்ன இவ்வளவு இவ்வளவு வெக்கப்படுறாங்க இவங்க
என்ன ரொம்ப கூச்சப்படுறாங்க?
மணிமேகலை, என்னடா வெக்கமா?
சின்ன வயசுல இன்னும் ரொம்ப கூச்சப்படுவீங்களோ? ஆனா இப்பவே நீங்க ரொம்ப அழகா தான் இருக்கீங்க.
பாட்டி?
சின்ன வயசுல எப்படி இருந்தீங்க?
ஆனா உண்மையா ரொம்ப அழகுதான். அழகா இருக்கிறதுனால இவ்வளவு வெக்கப்படுறாங்க.
அதான் இது நீங்க இது ஸ்கூல் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் ரொம்ப அழகு போல இல்ல?
தா நிஜமா அழகா?
இப்ப எதுக்கு திரு திரு திருன்னு பாக்குறீங்க?
என்ன பெத்தவ என்ன எங்கே படிக்க வச்சா?
ஆஹா. படிப்பெல்லாம் எதுக்கு பாட்டி? நீங்களே ரொம்ப அறிவாளியா தான் இருக்கீங்க. ஒரு போட்டோ கூட நிக்க மாட்டீங்க பாருங்க.
படிக்க படிக்க வைக்கல, ஒன்றும் வைக்கல.
ஆ இப்ப ஃபீல் பண்றீங்களா? வேணாம் வேணா படிக்க வைக்கட்டுமா உங்களை?
படிக்க வைக்காத தான் கண்ணு தெரியுது.
இப்ப கூட இருக்கு முதியோர் கல்வி, ஆ படிக்கலாமே.
வா. ஆமா இருக்குல்ல, படிக்கலாம் பாட்டி. படிக்கணும்னு ஆசை இருக்கா?
ஆ ஆ நான் இந்த மாதிரி படித்து நான் போகிறேன் வேலைக்கு.
எங்க போக போறீங்க? வேலைக்கெல்லாம் போக தேவையில்ல.
பாருங்க, இப்ப ஐடி கம்பெனில வேலை பாக்குற முக்காவாசி பொம்பளைங்க உங்களை மாதிரி தான் இருக்காங்க எல்லாம். உங்களுக்கு மட்டும் சுடிதார் போட்டு வச்சா விட்டு சூப்பரா இருப்பீங்க ஐடி கம்பெனில.
என்கிட்ட சுடிதார் இருக்கு, தரட்டுமா?
அம்மா தயவுசெய்து அந்த வேலையை வேணாம், நான் போட
போட்டுக்கிறீங்களா? ஏன் என்னாச்சு?
என்னப்பா நீ
மாட்டேன்.
ஆ சரி வாங்க, நீங்க போட்டோ எடுத்துக்கலாம் வாங்க.
அதெல்லாம் போட மாட்டேன்.
போஸ்ட் மட்டும் கொடுங்க. உங்க பேத்தியா நினைச்சேன் கூட எடுத்துக்கோங்க. தாத்தா கிட்ட வந்து நான் பேசணுமா சொல்லுங்க.
இப்ப இதுல யார் பேத்தினே தெரியல. இப்ப ராதாக்கு தான் நீங்க பேத்தி மாதிரி இருக்கீங்க.
பாருங்க, இதே சாக்குல வந்து எனக்கு கலாய்க்கிறேன் பாத்தீங்களா? நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? ஆனா உண்மையா அவன் சொல்றதை பார்த்தா என்னை விட நீங்க தான் அழகா இருக்கீங்க.
நான்.
ஆமா, நீங்க போட்டிருக்க மூக்குத்தி கூட ரொம்ப அழகா இருக்கு.
காதுல இருக்கிற கம்மலை கழட்டிட்டு போறடி, கிட்ட போகாத.
இல்ல மூக்கை விட மூக்குத்தி பெருசா இருக்கேன்னு சொன்னேன். பாட்டி பாட்டி போகும்போது அந்த மூக்குத்தி வந்து தந்துட்டு போறீங்களா?
ம்
ம்.
நிஜமாவா
அப்படியே உங்களை தூக்கின்னு போய் அடக்கடையை வச்சிட போற.
தரீங்களா சொல்லுங்க.
ஏ இரு, உங்க போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ சரி.
உனக்கு உங்க மூக்குத்தி மேலேயே
சிரிங்க.
அவரு சிரிச்சா தான் பல்லு தேத்துன்றாரு, நீ வேற சிரின்றா.
சிரிச்சு பல்லு பல்லு தெரியாம ம் அப்படி பண்ணுங்க.
சிரிக்காம பாருங்க, பல்லு தெரியாம சிரிங்க, பல்லு தெரியாம சிரிங்க, பல்லு தெரியாம சிரிக்கணும். ஆ ரெடி,
இவங்க பார்வை ஏன் குறுகுறுன்னு இருக்கு?
இருங்க ஒரு நிமிஷம். ஆ இப்ப சிரிங்க, பல்லு தெரியாம சிரிங்க, சிரிங்க. இங்க பாருங்க,
இவ்வளோ கிட்ட வர போங்க.
எடுப்பாங்க நல்லா.
இது பாருங்க, கேமரா வந்து உங்க மூக்குக்குள்ள போய் காது வழியா கொண்டு வருவேன் நானு.
ஏன் இப்படி திருட்டு பார்வையா இருக்கு? ஆ விட்டா பார்வையால கொன்றுவாங்க போல இதுப்பா இவரு இவங்க.
ம்
ஆ சா
போட்டா ஆ எட்டு தான் இருப்பாங்க. இவ்வளோ கிட்ட வரவங்க தெரியும்ல.
அதெல்லாம் சூப்பரா தெரியும், பக்காவா எடுப்பாரு. அவர் என்ன நினைச்சீங்க? ஆ நீங்க மட்டும் இன்னும் ஃபோர்ஸ் கொடுங்களேன், சூப்பரா.
போஸ் இல்லம்மா, போஸ் போஸ் போஸ்.
போஸா எனக்கு கலாய்க்கிறதுக்கு உனக்கு கிடைச்சிருச்சு.
சரி, எனக்கு டைம் ஆச்சு, நான் வீட்டுக்கு போகிறேன்.
எங்க எங்க போறீங்க? வீட்டுக்கா?
ஆ வாங்க.
நானும் வரேன், நீ கூட்டு போங்க. வரட்டுமா?
வா.
எங்க போறீங்க
உங்களை விட மாட்டோம், எங்க போனாலும் விட மாட்டோம். என்ன கொசு ஓட்டிட்டே போறாங்கடா இவங்க. என்ன இவ்வளவு வெக்கப்படுறாங்க இந்த காலத்துல போயிட்டு?
தெரியலையே. அதான் அவன் சொல்லிட்டேன்.
ஆ
இந்த பாரு, அவங்களுக்கெல்லாம் வயசு எப்படினாலும் ஒரு ஒரு அறுபத்தஞ்சு இருக்குமா, அறுபது இருக்குமா?
இருக்கும், அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும்.
இன்னும் அவங்க வெக்கப்படுறாங்க. ஆனா இப்ப இருக்கிற தடி மாடுங்க ஒண்ணு ஒன்றும் அதுங்க போற ட்ரெஸ்ஸும் ஷாலும் போட மாட்டேங்குதுங்க, ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸு.
மேல ஷால் கூட போட மாட்டேங்குதுங்க.
பாரு அந்த பாட்டி இன்னும் எவ்வளவு அடக்க உடக்கமா இருக்காங்க பாரு.
இது போட்டோ கூட எடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அது லேடிஸ் கிட்ட. ஒரு ஜென்ஸ்
அதுதான் சொல்றேன், இப்ப இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் எப்படி இருக்குதுங்க, காலேஜ் படிக்கிறன்ற பேர்ல போதுங்க ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஓட்டாங்களா?
ஓடிட்டாங்கப்பா, பயந்துடுச்சு, எங்கன்னா எடுத்து போட்டுருவோன்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையா இதெல்லாம் பார்க்கும்போது பெருமையா தான் இருக்கு.
ஓகே ஓகே, பெருமையா இருக்குல்ல.
என்ன பண்றது?
ம்
ஆனா அப்படியே இருந்துடக்கூடாது இல்ல. இப்ப இருக்க ஜென்ரேஷன் இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு மாறணும் தானே, போல்டா இருக்கணும்ல.
என்ன அப்படியே இருக்கக்கூடாது. என்னைக்கு இந்த ஸ்மார்ட் போன் வந்துச்சு அன்னைக்கு உங்க ஜென்ரேஷன்லாம் காலி. என்ன சும்மா கம்முன்னு இரு.
ம் என்ன பண்ற, காலம் மாற மாற மாறிதான் ஆகணும் ரவி நம்மளும்.
ஆளா பாரு நல்லா மாற மாற உனக்கு காலம்.
ஆனா நல்லா ஓட்டுறப்பா நீயும்.